இது ஒரு அக்கறை. யாருடைய அக்கறைன்னு கேட்டா, உங்கள் பள்ளி நிர்வாகத்தினுடைய முதல்வருடைய அக்கறை. எதற்கான இந்த அக்கறைனா, உங்க பள்ளிக்கூடம், உங்கள் ஆசிரியர்கள் உங்களுக்கு நல்ல படிப்பை சொல்லிக் கொடுப்பார்கள். என்னுடைய மாணவர்கள் உலகின் சிறந்தவர்களாக வரணுன்ற அக்கறையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. உங்க அப்பா அம்மா அவங்க கனவுகளோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. என் பிள்ளை வந்து நாளைக்கு பெரிய ஆளாகணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் படிக்க வைப்பாங்க. ஈஸியாலாம் யாருக்கும் பணம் வராது. இந்த உங்க ஆசிரியர்கள், உங்கள் பெற்றோர்கள், இவங்கெல்லாம் ஒரு விஷயம் தான், நீங்க நல்லா இருக்கணும், அதுக்கு தான் எல்லாத்தையும் பண்றாங்க. நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்கு எல்லாம் பண்றது அவர்களுடைய கடமை. யாரை பார்த்தாலும் ஏன் ஓடுறீங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க, என் புள்ள நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும், அதுக்காக தான். அதான் உங்க அக்கறை. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டு கொஞ்சம் சொத்து சேர்த்து வைப்பாங்க, கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைப்பாங்க. ஆனால் அவர்களுடைய அந்த அக்கறையில், அவங்க படுற கஷ்டத்தில் உங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறாங்க, உங்களுக்கு படிப்பு கொடுக்குறாங்க. அது அவசியமான, அது ரொம்ப அவசியம். ஆனால் அது மட்டுமே போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வியை நம்ம எங்கிருந்து பார்க்கணும்னா, உங்களை போல ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னாடி 2015 வருஷம் அந்த பொண்ணுக்கு அப்போ 15 வயசு, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட். அவங்களுடைய நாடு வந்து ஸ்வீடன். அந்த பொண்ணு பேரு கிரேட்டா தன்பர்க். அந்த 15 வயசு பொண்ணு, உங்களை மாதிரி உங்க வயசு பொண்ணு, அந்த ஸ்வீடன் நாட்டினுடைய பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி, பாராளுமன்றத்துக்கு முன்னாடி இருந்து ஓங்கி ஒரு குரல் கொடுத்தான். அந்த சின்ன பொண்ணுடைய குரல் உலகம் பூரா எதிரொலித்தது. உலகம் பூரா டிவியில செய்தியில அந்த பொண்ணு வந்தா. அந்த பொண்ணுக்கு அமெரிக்க பிரசிடென்ட், ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர்லாம் பதில் சொன்னாங்க. அந்த பொண்ணு அப்படி என்ன கேட்டா? அந்த பொண்ணு சொன்னா, இந்த உலக தலைவர்களை பார்த்து சொன்னா, அந்த வேர்ல்டு லீடர்ஸை பார்த்து சொன்னா, you cheated R லைஃப்னு சொன்னான். எங்க வாழ்க்கையை நீங்கள் ஏமாத்திட்டீங்கன்னு அந்த பொண்ணு சொன்னான்.
ஏன் அப்படி சொன்னான்? இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே அந்த பொண்ணு ஏன் அப்படி சொன்னா, அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத பற்றி தான் இது. World National Birds Day and Earth Rotational Day, இது ரெண்டையும் இன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். பறவைகளை ஏன் பறவைகளை கொண்டாடணும்? பறவைகளுக்கு ஒரு நாள் எதற்கு? இந்த உலகம் சுற்றிட்டு தானே இருக்குது, அதை பற்றி நம்ம ஏன் பேசணும்? இதெல்லாம் வெறும் ஒரு நாள் கொண்டாடுவதற்காக அல்ல, அதற்கு பின்னால் நம்ம வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அந்த பொண்ணு ஏன் அப்படி சொன்னான்னா, அதே வருஷம் அந்த 2015, இந்த இயர் 2015 பாரிஸ்ல, பிரான்சினுடைய தலைநகரம் பாரிஸ்ல ஒரு வேர்ல்டு கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. அந்த கான்ஃபரன்ஸை யார் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னா, வேர்ல்டு சயின்டிஸ்ட் ஆர்கனைஸ் பண்ணாங்க. உலகம் முழுக்க இருக்க அறிவியலாளர்கள் அதை ஆர்கனைஸ் பண்ணாங்க. யாரை கூப்பிட்டாங்கன்னா உலக தலைவர்களை கூப்பிட்டாங்க. இந்திய பிரதமர் அதில் பங்கேற்றார், அமெரிக்க அதிபர் பங்கேற்றார். 196 நாடுகளைச் சேர்ந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அந்த மாநாட்டில் அறிவியலாளர்கள், the scientist, உலகம் பூரா இருக்க சயின்டிஸ்ட், அவங்க வந்து லீடர்ஸை பார்த்து சொன்னாங்க, டியர் லீடர்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் நாட்டில் நிறைய வேலை இருக்குது, உங்கள் மக்களுக்காக நீங்கள் பாடுபடுறீங்க, உங்கள் நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை தீர்க்க நீங்கள் குரல் கொடுத்துட்டு இருப்பீங்க, அதெல்லாம் சரி. ஆனால் அதை விட முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களோட பேச இருக்கோம். நாம் வாழும் இந்த ஒட்டுமொத்த புவிக்கோளம், த எர்த், இந்த பூமி பெரிய பிரச்சனையில் இருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்து இந்த பூமியை காப்பாற்றி ஆகணும், அது உங்க கையில தான் இருக்குன்னு சொல்லி உலக தலைவர்களிடம் உலக அறிவியலாளர்கள் சொன்னாங்க. அதை கேட்டோன்னு தான் அந்த பொண்ணுக்கு கோபம் வந்துச்சு. நாங்க வாழப்போகிற பூமியை நீங்க எப்படி கெடுத்து வைக்கலாம், இது எங்க பூமி இல்லையான்னு அந்த பொண்ணு கோபமா கத்துனான். அது உங்க குரல், இன்னைக்கும் உங்க குரல் தான். அப்படி என்ன பூமிக்கு பிரச்சனை? இந்த பிரச்சனையை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, முதல்ல இந்த பூமியை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு தெரியும், நான் ஸ்கூல் படிக்கிற போது how many planets in solar சிஸ்டம்னு கேட்டால் நான் 9 பிளானட்னு தான் சொல்லணும், அப்பதான் ரைட். ஆனால் உங்கள்கிட்ட கேட்டால் 8. ப்ளூட்டோ இப்போ பிளானட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ப்ளூட்டோ மாறி போச்சா? ப்ளூட்டோ அப்படியே தான் இருக்கு. நான் the understanding about Pluto have been changed.
அதை பற்றி நம்ம புரிதல் அப்போ வந்து அது பிளானட்னு நினைச்சாங்க, இப்போ இல்லை. ஏன்னா அது ஒன்றும் பக்கத்தில் இல்லை. நமக்கு பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய் கிரகம், பிளானட் மார்ஸ். செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் தான் போயிருக்கு, இன்னும் மனுஷங்க போகலை. ஏன்னா பக்கத்தில் இருந்தாலும் பக்கத்தில் இல்லை, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஒரு செகண்டுக்கு 25 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிற ராக்கெட் இன்னைக்கு கிளம்புனுச்சுன்னா 7 மாதம் கழிச்சு தான் செவ்வாய் கிரகத்துக்கு போகும். அவ்வளோ தூரத்தில் இருக்குது. அப்படின்னா imagine the distance of Pluto, எவ்வளோ தூரத்தில் ப்ளூட்டோ இருக்கும். Imagine the size of the solar system, நம்ம வாழக்கூடிய நம்ம பூமி இருக்கிற இந்த சோலார் சிஸ்டம் எவ்வளோ பெருசு. இந்த சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற 8 பிளானட்ல இந்த பூமியை தவிர வேற எங்காவது உயிர்கள் இருக்கிறதா? Is there any life in any other planet in solar system? No. அப்புறம் இந்த சோலார் சிஸ்டம் எல்லாம் சேர்ந்தது தான் கேலக்ஸி, பிளானட்டரி சிஸ்டம்ஸ் சேர்ந்தது தான் கேலக்ஸி. நமக்கு சன் அண்ட் அதர் பிளானட், இது மாதிரி நிறைய எல்லா ஸ்டார்ஸ்க்கும் பிளானட்ஸ் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்தது தான் பிளானட்டரி சிஸ்டம். இந்த பிளானட்டரி சிஸ்டம் எல்லாம் சேர்ந்தது, லட்சக்கணக்கான பிளானட்டரி சிஸ்டம் சேர்ந்தது தான் galaxy. We are in the, what is our galaxy's name? Milky Way. Very good. நம்ம பால் வீதிங்கிற ஒரு கேலக்சியில் இருக்கோம். Is there any life in the Milky Way? No. இந்த கேலக்ஸி மாதிரி கோடிக்கணக்கான கேலக்ஸி சேர்ந்தது தான் யூனிவர்ஸ், பிரபஞ்சம், பேரண்டம். இந்த யூனிவர்ஸ்க்கு எல்லைகளே கிடையாது, அவ்வளோ பெருசு. யூனிவர்ஸோட கம்பேர் பண்ணோம்னா நம்ம வாழக்கூடிய பூமி வந்து ஒரு நானோ பார்ட்டிக்கல் தான், ஒரு துகள் தான். ஆனால் இந்த பூமியை தவிர இந்த பிரபஞ்சத்தில் எங்காவது உயிர் இருக்குதா? இருக்கலாம்னு ஹைபாத்திகேஷன், அப்படியே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் there is no evidence of life other than the earth. This is the only living planet. உயிர்கள் வாழக்கூடிய ஒரே இடம் இந்த பூமி மட்டும்தான். நமக்கு தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தாவுக்கும் இந்த பூமி தான் வாழ்ந்துச்சு. இன்னும் பிறக்காத உங்கள் பேர குழந்தைகளுக்கு பேர குழந்தைகளுக்கும் இந்த பூமியில தான் வாழணும். இந்த பூமி நமக்கு இருக்கிற ஒரே வீடு, இந்த பூமி ஆபத்தில் இருக்கிறது. அதான் அறிஞர்கள் சொன்னாங்க. அப்படின்னா அது எவ்வளவு முக்கியமான விஷயம், அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நாம தெரியலைன்னா அப்புறம் யார் தெரிந்துக்கோ? இது தெரியலைன்னா அது எவ்வளவு பெரிய தப்பா போயிடும். அதனாலதான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த பூமியில நிறைய பிரச்சனை இருக்கு.
நிறைய பிரச்சனை இருக்கு, நமக்கு தெரியும். ஆனா இது எல்லா பிரச்சனையை விட இன்னைக்கு அறிவியல் உலகம் எதை முதன்மையா கருதுனா, இந்த பூமி இருக்கிற பிரச்சனையை தான் கருது. ஏன்னா இந்த பிரச்சனையை இப்ப நம்ம புரிந்து கொள்ளவில்லை என்றால், if we do not address on this, ஒரு ஸ்டேஜில் இது இர்ரிவர்சபிளா மாறிடும்னு சயின்டிஸ்ட் பயப்படுறாங்க. அப்படின்னா சரி பண்ணவே முடியாம போயிடும்னு பயப்படுறாங்க. அப்படி என்ன பிரச்சனைனா, இந்த பிரச்சனையை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜில் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. Which is the hottest planet in solar system? ரெண்டு பதில் வருது. கொஞ்சம் பேர் வீனஸ்ன்றாங்க, கொஞ்சம் பேர் மெர்க்குரின்றாங்க. யார் வீனஸ்ன்றவங்களா கை தூக்குங்க. ஓகே, அவங்களுக்கு கை தட்டிருங்க எல்லாரும். Venus is the right answer. ஆனா மெர்க்குரின்னு சொன்னவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க லாஜிக்கா யோசிக்கிறாங்க. ஏன்? சன் பக்கத்துல என்ன இருக்கு? மெர்க்குரி தான் இருக்கு. ஆர்டர் என்ன? சன், மெர்க்குரி, வீனஸ், எர்த், இதுதான் ஆர்டர். சூரியனுக்கு பக்கத்துல இருக்கிறது மெர்க்குரிங்கிற புதன் தான். அதை விட்டு தள்ளி இருக்கிறதா வீனஸ்ங்கிற வெள்ளி. அப்ப எது சூடா இருக்கணும்? பக்கத்துல இருக்கிறது தானே சூடா இருக்கணும். ஆனா அதை விட சூடா தள்ளி இருக்கிற வீனஸ் இருக்குது. ஏன்? யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு? எந்திரிங்க, யார் சொன்னவங்க எந்திரிங்க. உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாத? படிச்சீங்களா? கை தட்டுங்க மறுபடியும் அவரை. உட்காருங்க. என்ன பிரச்சனைனா, அடுப்பு பக்கத்தில் இருக்குது அதிகம் சூடா இருக்கணும். அடுப்போட தள்ளி இருக்கிறது வந்து அவ்வளவு சூடா இருக்கக்கூடாது. வீனஸ் மெர்க்குரி சூடா தான் இருக்குது, கம்மியாலாம் இல்லை. ஆனா மெர்க்குரியை விட வீனஸ் ஏன் சூடா இருக்குன்னா, ஒரு சின்ன சயின்ஸ் தான். பொதுவா we all receiving heat from the sun. எல்லா பிளானட்ஸும் சன்ல இருந்தா ஹீட்டை ரிசீவ் பண்ணும், நமக்கு தெரியும். அது ஹீட்டினுடைய ப்ராப்பர்ட்டி என்னன்னு கேட்டா, ஒரு ஆப்ஜெக்ட்ல பட்டுச்சுன்னா பட்டு திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆயிடும், பெரும்பகுதி ரிஃப்ளெக்ட் ஆயிடும், அங்க நிறைய தங்காது. இதுதான் ப்ராப்பர்ட்டி ஆஃப் ஹீட். மெர்க்குரிக்கு தான் நிறைய ஹீட் வருது. ஆனா அந்த ஹீட்லாம் பெரும்பகுதி ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்ப வந்துடும். ஆனா வீனஸ்க்கு என்ன பிரச்சனைனா, கம்பேரிட்டிவ்லி மெர்க்குரிக்கு வர்றதை விட வீனஸ்க்கு குறைவான ஹீட்டு தான் வருது. ஆனா வீனஸ்க்கு ஒரு அட்மாஸ்பியர் இருக்கு. அந்த அட்மாஸ்பியர் முழுக்க முழுக்க கார்பன் டை ஆக்சைடு.
Carbon dioxide and green house gases சயின்ஸில் படிச்சிருப்போம். இதனுடைய நேச்சர் என்னன்னு கேட்டால் ஹீட்டை ரிசீவ் பண்ணும், ஆனால் வெளியே விடாது, ட்ராப் பண்ணி பிடிச்சி வச்சுக்கும். இதான் கார்பன் டை ஆக்சைடுடைய நேச்சர். வீனஸ்ல நிறைய கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறதுனால, அந்த அட்மாஸ்பியர் முழுக்க கார்பன் டை ஆக்சைடாக இருக்கிறதுனால அதுக்குள்ளார ஹீட்டு போகும், ஆனால் வெளியே வராது, அங்கேயே தங்கிரும். ஆகவே Venus become the hottest planet. இந்த சயின்ஸை நம்ம ஏர்த்துக்கு கொண்டாடுவோம். ஏர்த்துக்கும் அட்மாஸ்பியர் இருக்கு. எவ்வளோ பர்சன்டேஜ் நைட்ரஜன், எவ்வளோ பர்சன்டேஜ் ஆக்சிஜன், இதெல்லாம் ஸ்கூலில் மிஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க. லெஸ் தென் 1% தான் ஆல் அதர் கேசஸ். இதில் 0.04%. கடைசியில் உள்ளவங்களுக்கு கேட்குதுங்களா? எவ்வளோ இருக்குன்னா லெஸ் தென் 1% தான் இருக்கு. அதில் கார்பன் டை ஆக்சைடும் இருக்கு, நேச்சுரலி அவைலபிள். கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு கேட்டால் 0.04%. வெறும் 4% இல்லை, 0.4% இல்லை, 0.04%. அவ்வளோ குறைவான கார்பன் டை ஆக்சைடு தான் பூமியில நேச்சுரலாக இருக்கு. அது இருக்கணுமானா கட்டாயமா இருக்கணும். ஏன்னா we are also receiving heat from sun. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சூரியனிடமிருந்து தான் நமக்கு வெப்பம் வருது. வர்ற வெப்பம் என்ன ஆகும்? ஹீட்டுடைய நேச்சர் என்ன? பூமியில பட்டு பெரும்பகுதி திரும்ப போயிடும். More than 60% of the received heat would be reflected back to the atmosphere. மறுபடியும் திரும்ப போயிடும். திரும்ப போறதோட நின்று போயிருந்துச்சுன்னு வைங்க, இந்த பூமி எப்படி இருக்கும்னு கேட்டா நார்த் போல்லையும் சவுத் போல்லையும் இருக்கிறது மாதிரி -50 டிகிரி -100 டிகிரியில இந்த ஒட்டுமொத்த பிளானட்டுமே இருக்கும். பனிப்பந்தா இருக்கும். இங்கு உயிர்கள் வாழாது, உயிர்கள் தோன்றாது. ஆனா அதுக்கு மேல ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, பூமியிலிருந்து திரும்பி போற அந்த ஹீட்டினுடைய ஒரு போர்ஷனை மட்டும் அட்மாஸ்பியர்ல அளவா இருக்கிற carbon dioxide and green house gases வந்து தடுத்து பூமியில நிறுத்தும். ஏன்னா அதனுடைய நேச்சர் அதான், அது பூமியை ட்ராப் பண்ணும், ஹீட்டை ட்ராப் பண்ணும். அப்படி ட்ராப் பண்றதுனால தான் இந்த பூமிக்கு ஒரு இதமான வெப்பநிலை உருவானது. அதனால தான் இந்த பூமியில உயிர்கள் தோன்றியது, உயிர்கள் வாழ்கிறது. அப்படின்னா நம் பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கு அடிப்படையான காரணம் இந்த அட்மாஸ்பியர் தான். அந்த அட்மாஸ்பியர் ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, கடந்த 100-150 வருஷமா we the human, நாம் நம்முடைய தேவைகளுக்காக நாம் செய்த செயல்பாடுகளினால் இந்த பூமியில carbon dioxide and greenhouse gases அளவு அதிகரித்து கொண்டே வந்திருக்கிறது. இதை அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னு கேட்டா பூமி சூடாகிறது. அதுக்கு பேர் தான் global warming. The global warming is the greatest problem in the earth. பூமி சூடாகுது. ஏன் சூடாகுது? Excess emission of carbon dioxide and greenhouse gases. எங்கெல்லாம் எமிட் பண்றோம்? எங்கெல்லாம் petrol, diesel, coal, the fossil fuel எரிக்கப்படுதோ அங்கெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் இருக்கும். நம்ம ஓட்டுற வாகனங்கள், நமக்கு தயாரிக்கிற கரண்ட்டு, நம்ம தொழிற்சாலைகள், இதுல இருந்து இதை எமிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இது எமிட் பண்ண எமிட் பண்ண இந்த பூமி சூடாகி கொண்டிருக்கிறது. பொதுவா ஒரு போர்வை அல்லது 2 போர்வை பொத்தி தூங்கலாம். குளிர்காலத்துல 3 போர்வை கூட பொத்தி தூங்கலாம். 30 போர்வை நம்ம மேல போத்துனா என்ன ஆகும்? மூச்சு திணறல். இந்த பூமிக்கு மூச்சு திணறல். இதுல என்ன சோகம்னா, டெய்லி போர்வைகளுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. இந்த கார்பன் டை ஆக்சைடு லெவல் பூமியில அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதனுடைய விளைவு என்ன? பூமிக்கு காய்ச்சல் அடிக்கிறது. காய்ச்சலுடைய விளைவு என்ன? பூமியினுடைய நார்த் போல் சவுத் போல்ல இருக்கிற பனிமலைகள் உருக ஆரம்பிக்கிறது. பனிமலைகள் உருக உருக என்னாகும்? சீ லெவல் ரைஸ், கடல் மட்டம் வேகமா உயர்ந்துகிட்டே இருக்குது. இப்ப இருக்கிற இதே மாதிரி தொடர்ந்துச்சுன்னா இன்னும் 50 வருஷத்துல நம்ம சென்னையில பாதி கடல்ல மூழ்கிரும்னு அறிவியல் சொல்லுது. நம்ம இந்தியாவுக்கு காலுக்கடியில ஒரு நாடு இருக்குது, மாலத்தீவுன்னு பேரு, மால்தீவ்ஸ். அதனுடைய அதிபர் உலகம் பூரா போய் கதறாரு, எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி. இதே நிலைமை நீடித்தால் 50-60 ஆண்டுகளில் மாலத்தீவுங்கிற நாடே உலகத்துல இல்லாம போயிடும், கடல்ல மூழ்கிடும். உலகம் பூரா இது பிரச்சனை. கடலோர பகுதியெல்லாம் கடலில் மூழ்கும். இது மட்டும்தான் பிரச்சனையா? அப்படி இல்லை. What is the human population in the earth? உலகத்துல மக்கள் தொகை எவ்வளவு தெரியுங்களா? யாருக்காவது தெரியுமா? பூமியில் எவ்வளவு மனிதர்கள் வாழ்றோம்? 8 பில்லியன். 8 பில்லியன்னா 800 கோடி பேர் வாழ்றோம். 800 crore, 800 கோடி பேர் இந்த பூமியில வாழ்றோம். இந்த 800 கோடி பேர்ல 200 கோடி பேர், கால் பகுதி மக்களுக்கு வாழ்க்கை எங்கிருந்து கிடைக்குதுன்னு கேட்டா இமயமலையிலிருந்து தான் கிடைக்குது. மவுண்ட் ஹிமாலயாஸ். ஏன்னா அந்த மவுண்ட் ஹிமாலயாஸ்ல ஆரிஜினேட் ஆகிற ரிவர்ஸ் இண்டஸ், கேஞ்சஸ், பிரம்மபுத்திரா, யமுனா, இதெல்லாம் நார்த் இந்தியாவில் ஓடக்கூடிய ஆறுகள்.
இந்த ஆறுகள் மட்டும் இல்லாம சைனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற உலகத்துல அதிக மக்கள் தொகை நிரம்பி இருக்கிற நாடுகள்ல எல்லாம் இந்த ஆறுகள் தான், இமயமலையில் தோன்றும் ஆறுகள் தான் அவங்களுக்கு வாழ்க்கை தருது. இமயமலையில் தோன்ற ஆறுகள்லாம் வற்றாத ஜீவ நதிகள். தமிழ்நாட்டில் நாங்கள்லாம் உங்களை மாதிரி ஸ்கூல் படிக்கிற போது ஈஸ்வரன் சாருக்கு இங்க இருக்க தலைவருக்கெல்லாம் தெரியும், நம்ம ஊர்ல வந்து நமக்கு பெரிய ஆறு காவேரி. இந்த காவேரி வந்து கர்நாடகாவிலேருந்து நமக்கு வரணும், that is right, நமக்கு உரிமை. ஆனால் கொடுக்க மாட்டாங்க சில டைம்ல. நம்ம வந்து நம்முடைய வயல்லாம் வாடி போயிருக்கோம். அப்ப ஒரு குரல் எழும், கங்கையும் காவேரியும் இணைச்சிட்டோம்னா இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடணும். எங்களுக்கெல்லாம் ஆசை, எப்படியா தண்ணி வந்தா பரவாயில்ல, ஆமா கங்கையும் காவிரியும் இணைச்சிட்டோம்னா பரவாயில்லன்னு நினைப்போம். இணைக்க முடியுமா இல்லையான்லாம் எங்களுக்கு தெரியாது. அது அப்போ நாங்க ஸ்கூல் பசங்களா இருக்கிற போது. ஆனா இப்ப என்ன நிலைமைனா, வட இந்தியாவில் கங்கையை காப்பாற்றுங்கள்னு போராடுறாங்க. என்ன காரணம்னா, இன்னும் 50 வருஷத்துல இப்ப இருக்கிற கங்கையில பாதி அளவு கூட தண்ணி இருக்காதுன்றாங்க. என்ன காரணம்னா, இமயமலை பனிமலை, மழை பெய்யாவிட்டாலும் கோடை காலத்தில் பனி உருகி ஆத்துல தண்ணி போகும். நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு படிச்ச ஞாபகம் இருக்கு. உலகத்துல பெரிய மலை இமயமலைன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இமயமலை ஒவ்வொரு வருஷமும் வளர்ந்து வருகிறதா படிச்சிருக்கேன். எப்படின்னா, அங்க அது பனிமலை, சம்மர்ல பனி உருகி ஆத்துல தண்ணி ஓடும். ஆனா வின்டர்ல பனி சேர்ந்துடும். உருகிற மெல்டிங் ஐஸை விட டெபாசிட் ஆகிற ஐஸ் அதிகம். ஆகவே அது உயர்ந்து கொண்டே மலை வந்து உயர்ந்துட்டே வர்றதா நான் படிச்சிருக்கேன். இப்ப என்ன நிலைமைனா, இமயமலையில் இந்த பூமி வெப்பமாயதன் விளைவாக வேகமாக பனி உருக ஆரம்பிச்சிருச்சு. உருகிற அளவுக்கு டெபாசிட் ஆகிறது இல்லை. மனித வரலாற்றிலேயே வெறும் பனிமலையா பார்த்த இடங்கள் எல்லாம் வெறும் புல்லு முளைச்சிருச்சு. இந்த நிலைமை நீடிச்சா அந்த பனி பரப்பு குறைஞ்சு போச்சுன்னா கங்கை மட்டுமல்ல, இமயமலையில ஓடுற ஆறுகள்ல பல ஆறுகள் 50-60 வருஷத்துல பாதி அளவு கூட தண்ணி இருக்காது. 200 கோடி பேருக்கு சோறு போடுகிற ஆறுகள். இது எவ்வளவு பெரிய பிரச்சனை. இது மட்டும் தான் பிரச்சனையா? இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்கு. பூமி சூடாகிற போது கடல் சூடாகிறது. கடல் தான் இந்த பூமியினுடைய கிளைமேட்டை தீர்மானிக்கும், காலநிலையை தீர்மானிக்கும். எப்ப மழை பெய்யணும், எப்ப வெயில் அடிக்கணும், எப்ப புயல் வரணும், இது எல்லாத்தையும் கடல் தான் தீர்மானிக்கும். ஏன்னா நமக்கு தெரியும், இந்த ஏர்த்ல 2/3 வந்து சீ தான், 1/3 தான் லேண்ட். அதான் பெருசு. அந்த கடல் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் உலகத்தினுடைய கிளைமேட் இருக்கும். இந்த பூமி சூடாகிற போது கடல் சூடாகிறது.
கடல் சூடாக சூடாக அந்த சீ கரண்ட், கடல் நீரோட்டங்கள்லாம் மாறி போச்சு. எல்னினோ எஃபெக்ட், லால்னினா எஃபெக்ட்லாம் நீங்க பேப்பர்ல படிப்பீங்க. இதெல்லாம் இப்போ உருவாகுது. அதனால இந்த கிளைமேட் கொலாப்ஸ் ஆகுது. மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்வதில்லை, பெய்யக்கூடாத நேரத்தில் பெய்யக்கூடாத இடத்தில் பெய்யும். போன வருஷம் நமக்கு பருவமழை பெய்யணும், அந்த டைம்ல நமக்கு வெயில் சுட்டரிக்குது ஜூன் மாசம். ஆனா சவுதி அரேபியாவில் ஒரு பாலைவனத்தில் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடுது. CLIMATE CHANGE. அது இல்லாம பெரும் புயல், புயல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் 10 வருஷத்துக்கு ஒரு புயல் வரும். இப்ப வருஷத்துக்கு 10 புயல் வருது. நீங்க வந்து நம்ம ஊர்ல பழமொழி இருக்கு, ஆடிப்பட்டம் தேடி விதை. நம்ம ஊர்ல வந்து ஆடி மாசம் ஆனா இந்த ஆடி 18க்கு ஆத்துக்கு போயிட்டு ஆத்துல விளையாண்டு தண்ணிய சாமி கும்பிட்டு வந்து விளைச்சல் பண்ணுவாங்க. அதான் விளைக்கிற மாசம். ஆடி மாசம் விளைவிச்சா இந்த மாசம் மார்கழி தையில அறுவடை பண்ணுவாங்க. ஆடி மாசம் மழை பெய்யணும், தை மாசம் மழை பெய்யக்கூடாது. தை மாசம் மழை பெஞ்சுன்னா அறுவடை செய்ய முடியாது, எதுவுமே எல்லாம் அழிஞ்சு போயிடும். ஆடி மாசம் மழை பெய்யலன்னா விதைக்கவே முடியாது. இதெல்லாம் கொலாப்ஸ் ஆகும். அப்ப முதல்ல விவசாயம் பாதிக்கப்படும், பெரும் வெள்ளம், பொருளாதாரம் பாதிக்கப்படும். அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் ட்விஸ்டர்ஸ், அப்படியே சுழல் காற்றுகள் அப்படியே கட்டுக்கடங்காமல் பெருகுது. இதெல்லாம் இந்த பூமியை கொலாப்ஸ் பண்ணுது. அப்படின்னா இந்த உலகத்தின் முதல் பிரச்சனையான இந்த பிரச்சனை தான் இன்றைய சுற்றுச்சூழல் பிரச்சனைகள்ல முக்கியமானது, உலகத்தின் பிரச்சனை முக்கியமானது. இதை நம்ம புரிந்து கொண்டு இந்த இயற்கை புரிந்து கொண்டவர்களாக நம்ம இருக்கும்போதுதான் இதை எப்படி கட்டுப்படுத்த முடியும். இது எல்லாருக்கும் பங்களிப்பு. நாங்க இங்க மேடையில உட்கார்ந்துருக்கவங்கெல்லாம் நாங்க ஸ்கூல் படிக்கிற போது எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்கல. அன்னைக்கு வந்து நல்லா படி, நல்லா வேலைக்கு போ, நிறைய சம்பாரி, இப்படி சொல்லிக் கொடுத்தாங்க. ஆனா நான் எவ்வளோ படிச்சு எவ்வளோ சம்பாதிச்சாலும் நான் வாழும் இந்த பூமி நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும், என் பிள்ளைகள் நல்லா இருக்க முடியும்ன்றது அன்னைக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நீங்க தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா அதனுடைய பாதிப்புகளை நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் வருங்காலத்துல உங்க பிள்ளைகளும் படும். ஆகவேதான் இதை சொல்லணும், உங்கள்கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் உங்களுக்கு இதுலதான் அண்டர்ஸ்டாண்டிங் நேச்சர், பூமியை புரிந்து கொள்வது. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பூமியில மட்டும்தான் உயிர்கள் இருக்குதுன்னு சொன்னேன். எவ்வளவு உயிர் இந்த பூமியில இருக்குது அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யாராலும் பதில் சொல்ல முடியாது. பூமியில் உயிர்கள் இருக்கின்றன, பூமியில் மட்டும்தான் உயிர்கள் இருக்கின்றன, எல்லாருக்கும் தெரியும். ஆனா எவ்வளவு வகையான உயிர்கள் இந்த பூமியில இருக்குதுன்னா யாரும் எண்ண முடியல. எஸ்டிமேட் பண்றாங்க 3 to 30 million species, 30 லட்சத்துல இருந்து 3 கோடி வகையான உயிர்கள் இந்த பூமியில இருக்கு.
நம்ம மக்கள் தொகை 8 பில்லியன் 800 கோடி. இந்த 800 கோடி பேரும் சேர்ந்து அந்த 3 கோடி உயிர்கள்ல ஒரு உயிர் தான். நாம் ஒரு உயிர் தான். நாம் இல்லாமல் இங்கு பல லட்சம் உயிர்கள் இருக்கின்றன. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த உயிர்களுக்கும் நமக்கு என்ன உறவு? இவ்வளவு உயிர் இருக்கு, அதுக்கும் நமக்கு என்ன ரிலேஷன்ஷிப்? அதுலதான் முதல்ல இந்த பூமியினுடைய வரலாறு, இன்னைக்கு வேர்ல்ட் ரொட்டேஷனரி டே, இந்த பூமியினுடைய வரலாறை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஹிஸ்டரி படிப்போம். ஹிஸ்டரியில உங்களுக்கு பிடிச்ச லீடர்னு கேட்டா யார சொல்லுவீங்க? யாராவது ஒரு பேர் சொல்லுங்க. நீங்க படிச்சதுல, நீங்க கேள்விப்பட்டதுல I like this leader or personality, யார் பேர் சொல்லுவீங்க? சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. பெரியார். எக்ஸலண்ட். பெரியார் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அப்புறம் எக்ஸலண்ட். அப்புறம் காமராஜர், அவரும் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அப்புறம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க, அக்பர். அக்பர் வந்து ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அப்புறம் பாபர், அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அப்புறம் ஷாஜகான், அப்புறம் அதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அதுக்கு முன்னாடி வீரபாண்டிய கப்பட்டு கட்டபொம்மன்லாம் 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா கல்லணையை கட்டியது யார்? கரிகால் சோழன், 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். உலக புகழ்பெற்ற, உலகத்தில் ஒப்பில்லாத ஒரு கவிஞர் இருக்கார். உலகம் முழுவதுக்கும் போற்றக்கூடிய ஒரு கவிஞர் யாரு? திருவள்ளுவர். உலகத்துக்கே பொதுவாக அவர் வாழ்ந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா புத்தர் ஒரு 2500 வருஷம். அவ்வளவுதான் நமக்கு வரலாறு தெரியும். அதுக்கு மேல வரலாறு தெரியாது. சிந்து சமவெளி நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் படிப்போம், அது ஒரு 5000 வருஷம், அவ்வளவுதான். ஆனா இது 5000 வருடம். இந்த பூமியினுடைய வயசு 460 கோடி வருடங்கள். பூமி எவ்வளவு வருஷமா இருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த பூமியில இன்னையிலிருந்து 3 பில்லியன் இயர்ஸ், 300 கோடி வருஷத்துக்கு முன்னாடியே முதல் உயிர் இந்த பூமியில் வந்திருக்கலாம். அறிவியல் அப்படிதான் சொல்லுது. இன்னையிலிருந்து 40 கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பூமியில இன்செக்ட்ஸ் இருந்திருக்கு, பூச்சிகள் இருந்திருக்கு. 30 கோடி வருஷத்துக்கு முன்னாடியே ரெப்டைல்ஸ், ஊர்வன பாம்பு பல்லி இந்த பூமியில இருந்திருக்கு. 20 கோடி வருஷத்துக்கு முன்னாடியே மேமல்ஸ், பாலூட்டிகள், மனிதர்களை போன்ற மற்ற விலங்குகள் இருந்திருக்கு இந்த பூமியில. 15 கோடி வருஷத்துக்கு முன்னாடியே there were birds, பறவைகள் தினம் இன்னைக்கு. பறவைகள் 15 கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. ஆனா நமக்கு அறிவியல் ஒரு பேர் சொல்லுது, ஹோமோசேப்பியன்னு பேரு. நவீன மனிதர்களுக்கு சயின்ஸ் கொடுத்திருக்கிற பேரு ஹோமோசேப்பியன். இந்த ஹோமோசேப்பியன் நாம எவ்வளவு வருஷமா இந்த பூமியில இருக்கோம்னா 2 லட்சத்துல இருந்து 3 லட்சம் வருஷமா தான் இருக்கும்.
நினைச்சு பாருங்க, பறவைகள் 15 கோடி வருஷமா இருக்கு, பூச்சிகள் 40 கோடி வருஷமா இருக்கு, நாம 2 லட்சம் வருஷமா தான் இருக்கோம்னா முந்தா நாள் இந்த பூமியில் பரிணமித்தவர்கள் நாம். அப்படின்னா இந்த பூமி யாருக்கு சொந்தம்? இது பறவைகளின், விலங்குகளின், தாவரங்களின், பூச்சிகளின், மற்ற உயிர்களுடைய உலகம் இது. நாம தான் புதுசா வந்தவங்க, நாம தான் புதுசா வந்தோம். ஆனா நாம என்ன சொல்லுவோம்? உலகம்னா மனிதர்கள், மனிதர்கள்னா உலகம். உலகம் கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னா மனுஷன் கெட்டு போயிட்டாங்க. உலகம் நல்லா இருக்குன்னா மனுஷங்க நல்லா இருக்காங்க. நாம இந்த உலகத்தை மனிதர்களாக மட்டும், மனிதர்களுடையதாக மட்டுமே பார்க்கிறோம். அப்படி பார்க்கிறது சரியா?